Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் 5ஆம் தேதி ஒரு விஸ்வரூப நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 19ஆம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன விஸ்வரூபமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் முழு நிலவு தெரியக்கூடிய பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்ன அபிஷேக பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு குருநாத் ஜெயந்தியும் வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஆக்சுவலி ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கும். அதுபோல் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் தனி சிறப்பு இருக்குது. ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் கோவிலில் சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகமானது நடைபெறும். அதை பார்த்தால் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற ஒரு பழமொழிக்கேற்ப ஒரு சிறப்பு முன்னேற்றத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் அடைக்க முடியும். ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் சிவனை தரிசித்தால் சொர்க்கத்திற்கு போகும் வர சோறு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வரக்கூடிய இந்த நவம்பர் 5ஆம் தேதியை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் மாலை நேரத்தில் உங்கள் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி சிவன் கோவிலில் சிவனை தரிசிங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த நாளில் சிவனை தரிசித்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் சோறு உங்களுக்கு கிடைக்கும், பஞ்சமே இல்லாமல். சரி வாங்க, ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த நாளில் பர்டிகுலராக சிவனை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஆக்சுவலி ஒரு சான் வயிற்றுக்கு உணவு அவசியமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் வந்து நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். இறைவனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு படியளப்பவன் என்று அவரை சொல்லலாம். ஆக்சுவலி இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இவரை வழிபாடு செய்வது ஐப்பசி மாத பௌர்ணமியில் ரொம்ப விசேஷம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளையும் பெற்று முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார்.
திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. ஸோ நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானம் அரிசி என்பதால் இந்த நாளில் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு முழுக்க முழுக்க அரிசியை வேக வைத்து சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணி அந்த சாதத்தை ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் மாதிரி செய்யப்படும். இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்தால் உணவு சாப்பிட்டக்கூடிய அத்தனை பேருக்குமே நமக்கு அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் நீங்கும். அதனால் இந்த நாளில் அன்ன அபிஷேகத்தை பார்க்கறது தான் ரொம்ப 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 விசேஷம். அன்னம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்தது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டுமல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம் மட்டும்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அனுமன்னம் அகமன்னம் என்று சாம வேதத்தில் நிறைய தாள்கள் குறிப்பிடப்படுது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதுதான் மெயின் பொருளே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்கள் நம்ம அத்தனைக்குமே அடிப்படை. உயிர்களை படைத்தோதோடு மட்டுமில்லாமல் நம்ம உண்பதற்கு இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் எல்லா ஈசன் கோவில்கள்லையும் சிவனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்படும். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டுமே இதில் சிறப்பு இருக்குது. அன்னைக்கு தான் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார் சந்திரன். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் நாம் மிஸ் பண்ணாமல் சிவன் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுங்கிறது சொல்லப்படுது. இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்று அங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் இந்த நாளுக்குடைய சிறப்புகளில். ஸோ சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்று வாங்க பார்ப்பீங்க. பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷமானது தொற்றிக்கொள்ளுது. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பத்திரமாக மாறிவிடும். அதாவது பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போதும் இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போதுதான் அந்த கபாலம் சிவபெருமானுடைய கையை விட்டு பிரியும் என்பது விதி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னம் இடுகிறாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் மட்டும் அன்ன அபிஷேகமானது சேவிக்கப்படுகிறது. அன்ன அபிஷேகத்துக்கு இந்த மாதிரியும் ஒரு ரீசன் இருப்பதாக புராண கதையில் சொல்லப்படுது. ஆக்சுவலி ஊமை ஒரு பாகனான இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 16 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது இந்த நாளில் சிறப்பு. தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், அப்புறம் மஞ்சள், அன்னம், இந்த மாதிரி நிறைய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இவற்றில் மிக சிறப்பானது தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்யக்கூடிய அன்ன அபிஷேகமே. ஒருவன் எத்தகைய உணவு உண்கின்றானோ அதை பொறுத்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனுக்கு உடலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இது இருக்குது. அதாவது ஒருவன் மனம் இருக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனுக்கு சாப்பிடக்கூடிய உணவு எந்த அளவுக்கு அப்படிங்கிறத பொறுத்து மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஒரு திடமாக மாறும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத்தன்மையை எடுத்துக்காட்டவுமே அன்ன அபிஷேகம் செய்யப்படுவதாக சிவபெருமான் கோவில்களில் சொல்லப்படுது. வடித்து சற்று ஆற வைக்கப்பட்ட அன்னத்தை கொண்டு சிவலிங்க திருமேனி முழுவதையும் மறைத்து அதன் மேலாக காய் கனி வகைகளை கொண்டு அலங்கரிப்பாங்க. இந்த வேளையில் யஜர்வேதம், ருத்ரம், சாமகம் போன்ற மந்திரங்களுடைய பாராயணம் நடைபெறும். லிங்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவுடையிலும் பானத்தின் மீது சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்து சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கரைப்பார்கள். நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு. அதாவது லிங்கத்தின் இதில் நாம் சாத்தப்பட்டக்கூடிய அன்னத்தை எடுத்து கோயில் குளத்திலோ அல்லது ஆற்றிலோ கரைப்பாங்க. இது நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு. இது இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்குது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கக்கூடிய மேல் பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும். இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கெட்டும் என்பது ஐதீகோ. சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் நம்ம சொல்வதுண்டு. நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான், அவனை நமக்கு படியளப்பாவன். எனவே இறைவனுக்கு அன்னபிஷேகம் என்பது நம்ம அவனுக்கு செலுத்தக்கூடிய நன்றி கடன். இந்த நன்றி கடன் நடைபெறக்கூடிய நாள் தான் ஐப்பசி மாத பௌர்ணமி. ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுவதற்கான காரணங்களை நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை அனைவரும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளில் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வழிபாடு செய்து சிவனுடைய அருளை பெற்றுருங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த நாளில் வழிபாடு செய்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். இன்னும் நிறைய ஐப்பசி பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.